அனைவருக்கும் வணக்கம். Aaha Kalyanam today episode ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க எல்லாரும். அனாமிகா பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. பண்ணுற எல்லா வேலையும் பண்ணிட்டு நல்ல மாதிரி இப்போ காட்டிக்கிட்டு இருக்கியான்றாங்க. சித்ராவும் தான் கூட இருந்தாங்க. சித்ரா திட்டிடுறாங்க, என்னுடைய ரூம்லேயே ஒட்டு கேட்குற விஷயத்த வந்து பிட் பண்ணியிருக்கா, இவ கம்மியான விலை நாம நினைக்கிற மாதிரி ஆளும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் எதுவும் பண்ணல, பார்த்தீங்களா பண்ணுற எல்லாத்தையும் பண்ணிட்டு நான் எதுவும் பண்ணலன்னு சொல்லிட்டு தப்பிக்க பார்க்குறான்றாங்க. இவளை மட்டும் நீங்கள் நம்பவே நம்பாதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அனாமிகாவை கேட்காத கேள்வி இல்லை, எல்லாருமே அந்த அளவுக்கு கேட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அனாமிகா இருந்துட்டு விஜய் எல்லாரும் சொல்கிறாங்கிறதுக்காக நீ என்னை வந்து இது பண்ணாத விஜய், ப்ளீஸ் நான் சொல்கிறத கேளுன்றாங்க. அவங்க எல்லாம் உன்னுடைய மனசை மாற்ற பார்க்குறாங்க விஜய்ன்றாங்க. ப்ளீஸ் நான் சொல்கிறத கேளுன்றாங்க. போதும் நிப்பாட்டு, நீ என்ன ரொம்ப நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்கியான்றாங்க. நீ எப்படிப்பட்டவன் எங்களுக்கு என்ன தெரியாதுன்னு நினைக்கிறியான்றாங்க. ஒழுங்கா இரு ஒழுங்கா இருன்னு பல முறை சொல்லியிருப்பேன், கொஞ்சமாச்சு காது கொடுத்து கேட்டியா? ஆனால் கேட்காத உன்னோட இஷ்டத்துக்குள்ளே இருந்தான்றாங்க. நீ எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியாது, அந்த பணம் கா கொடுங்கன்றாங்க. பணத்தை வந்து நீ தான் எடுத்து கொடுத்துருக்க. கேட்டா ஐஸ்வர்யா எடுத்திருப்பான், இல்லை அவங்க அக்காங்க யாராச்சும் எடுத்திருப்பாங்க, எல்லாரும் மேலேயும் பழி போட்டு இல்லைன்றாங்க. இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ண உனக்கு எப்படி மனசு வந்ததுன்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க. இல்லை நான் சொல்றத நீ சொல்றத நாங்கள் என்ன கேட்கணுன்றாங்க. கொஞ்சமாச்சும் மனசாட்சின்னு ஏதாச்சும் இருக்கணும், ஆனால் அதெல்லாம் உனக்கு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிடுறாங்க. அதனால ரொம்பவே கவலையோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க. இல்லை அது வந்துன்றாங்க, என்ன வந்து போயின்னு சொல்லிட்டு எல்லாருமே திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, என்ன ஆனாலும் சரி நான் விஜய் விட்டு போகணும் தானே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எந்த காரணத்தை கொண்டும் நான் விஜய் விட்டு போக மாட்டேன், நான் விஜய் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன சொன்னாலும் கண்டிப்பாக விஜய் கூட இருக்கக்கூடாதுடி, ஏன்னா இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமே நீ தான் அப்படின்றாங்க. பக்கம் போய் நில்லு அப்படின்னு துரத்தி விட்டு ஃபர்ஸ்ட் பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பூஜை வந்து நல்லபடியாக பண்ணி முடிச்சுட்டு எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ விஜய் வந்து பிரபாவை கூப்பிட்றாங்க. பிரபா நீ வான்னு சொல்லிட்டு பிரபா யோசிக்கிறாங்க. வான் கையை பிடிச்சிட்டு வந்து காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதெல்லாம் பார்த்து அனாமிகாக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா காலையில எல்லாம் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்புறமா சூர்யாவை மகா கூப்பிட்றாங்க. ஏன் மகா நீ கூப்பிட்றான்றாங்க. ஏன் வேற யாராச்சும் கூப்பிடுவாங்கன்னு நினைச்சிங்களா, அதுக்கு நான் விட்டுருவேனான்றாங்க. இல்லை இல்லை நான் அப்படி நினைக்கல, அப்படியே நான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. பூஜையுமே நல்லபடியாக முடியுது. அதுக்கப்புறமா இன்னும் நீங்கள் நின்றுக்கிட்டு இருக்க, ஒழுங்காங்கிறது போன்றாங்க. விஜய் நான் அப்படியெல்லாம் உன்னை விட்டு போக மாட்டேன்றாங்க, நான் கண்டிப்பாக உன் கூட தான் இருப்பேன்றாங்க. ஒழுங்காங்கிறது போ போகணும் தானே, ஒட்டு மொத்தமாக உன்னை விட்டே போயிடுறேன் அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையும் நினச்சிட்டு அங்கேருந்து ஓடி போகிறாங்க. இனி உன் முகத்துலேயே நான் முழிக்க மாட்டேன், இனி உசுரோடு இருந்தால் பிரச்சனைன்னு போவாங்க. தப்பான முடிவு எடுக்கிறதுனால எல்லாருமே பார்த்தீங்கன்னா உள்ளே ஓடி போயிடுறாங்க. இவங்க போன நேரமாக பார்த்து சங்கீதாவும் அவங்க லவ்வர் மதனுமே வந்து பணத்தை எடுத்துட்டு அங்கேருந்து தப்பிச்சிடுறாங்க. இந்த இடத்துல தப்பான முடிவு எடுக்க போகிறாங்க. அனாமிகா அடுத்து என்ன எடுக்க போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.